Hello friends, welcome to Malar New T N P S C. Okay, good morning friends, happy Independence Day. ஒரு நிமிடம் உன் கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய் நண்பா. உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு. சுதந்திரம் வந்ததும் பாலாறு பாயும் தேனாறு ஓடும் என்றார்கள். என் தாத்தா சொன்னார், நம் ஊருக்கு வடக்கே ஒரு கால்வாய், தெற்கே ஒரு கால்வாய், ஒன்றில் பாலாற பாய இன்னொன்றில் தேனாறு ஓடுமென்றால் நான் எப்படி தண்ணீரில் குளிப்பது? தவிரவும் ஊரு முழுதும் ஈயும் எறும்பும் மொய்த்து சுகாதாரம் கெடுமே என்று பயந்து போயிருந்தேன். நல்ல வேளை பாலாறும் பாயவில்லை, தேனாறும் ஓடவில்லை என்றார். என் தாயின் கருவறையில் இருந்து சுதந்திரம் அடைந்த மறுநொடியில் என் மண்ணின் சுதந்திர காற்றை சுவாசிக்கின்றேன். இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த என் மண்ணின் தலைவர்களுக்கு என் நன்றி. நண்பா, சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். உதிரம் பல சிந்த இதயம் பல மகிழ்ந்த நாள் இன்று. பட்டொளி வீசும் பாரத கொடி ஏறட்டும், பாரத மாந்தர்கள் மகிழட்டும், நெஞ்சினில் இனிப்பு திகழட்டும், சத்திய தர்மம் நிலைக்கட்டும், சமாதானம் நிலவட்டும். பாரத தேசத்தில் வாழ்வோருக்கும் வாழ்த்துக்கள். சுதந்திர தேசத்துக்காய் இன்னுயிரை தியாகம் செய்தோருக்கு வீர வணக்கம். சுதந்திர காற்றை சுவாசிக்கின்றேன், சுதந்திர மண்ணில் எங்கும் சுற்றி திரிகின்றேன். இதுவே என் தாய்நாடு என்பதில் நான் கர்வம் கொள்கிறேன். அச்சமில்லை, அச்சமில்லை, நெஞ்சை நிமிர்த்தி நிற்கின்றோம். தலையை கொடுத்தாவது எங்கள் தேசத்தை காத்திடுவோம். சமுத்திரங்களை இடைமறித்து கங்கை நீரை தெளித்திடுவோம். காற்றை போன்ற தாய் நாட்டிற்கு கைவிலங்கிட இனிமேல் முடியாது. தாய் போன்ற எங்கள் நாட்டிற்கு உயிரையும் கொடுத்திடுவோம். ஜெய்ஹிந்த். நீ சுவாசிக்க, நேசிக்க, சுதந்திரமாய் வாழ உனக்கென ஒரு நாடு. விடுதலையை கொண்டாடுங்கள். வந்தே மாதரம். பாருக்குள்ளே நல்ல நாடாம் எங்கள் பாரத நாட்டின் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நடத்திய போராட்டங்கள் பசிக்கவே இல்லை, வாங்கிய அடிதடிகள் வலிக்கவே இல்லை, சிந்திய இரத்தத்தை உணரவே இல்லை, இழந்த வீரர்களை மறக்கவும் இல்லை. சுதந்திரம் கிடைத்த அந்த தருணத்தில் உடலை தரையாக்கி, உதிரத்தை நீராக்கி, வீரத்தை மொழியாக்கி, உயிரை சுவடாக்கி கட்டி எழுப்பப்பட்ட சுதந்திரத்தின் கோபுரம் எங்கள் உயிரிலும் மேலான பாரத திருநாடு. நாட்டு எல்லையில் உயிர் கொடுத்து உயிர் காக்கும் இராணுவ வீரரின் உதிரத்தில் சுதந்திரத்திற்காக போராடிய முன்னோர்களின் கண்ணீர் திரவமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம் என உரக்க சொல்லி சொல்லி.
எவ்வளவு பொன்னும் பொருளும் கொடுத்தாலும் என் தாய் நாட்டிற்கு ஈடு இணை வேறெதுவும் இல்லை. வாழ்க என் தாய்நாடு, வளர்க என் தமிழ். தம் உதிரம் சிந்த இம்மண்ணிற்கு சுதந்திரம் மட்டும் வாங்கித் தரவில்லை, இம்மண்ணில் சுதந்திரத்தை விதைத்து சென்ற என் தலைவர்களின் பெருமையை நாம் தலைநிமிர்ந்து போற்றுவோம். ஜெய்ஹிந்த். சிறை வாழ்க்கைதனை நீங்கள் ஏற்றுக்கொண்டு சுதந்திரத்தை எங்களுக்கு கொடுத்து சென்ற எங்கள் மகான் அவர்களுக்கு புகழ். வாழ்க, ஜெய்ஹிந்த். மனதில் விடுதலை வார்த்தைகளில் நம்பிக்கை, உள்ளத்தில் பெருமை பொங்க முழங்குவோம் வந்தே மாதரம். ஓகே நண்பா, சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.